அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா வீட்டு வரி ரசீது பத்தி தான். இந்த வீட்டு வரி ரசீதை நம்ம எப்படி போடலாம், எங்கே போய் அணுகணும், மாநகராட்சியில் எப்படி பண்ணணும், ஊராட்சிகள் எப்படி பண்ணணும், அதே மாதிரி ஆன்லைன்ல பண்றாங்க என்னென்ன தவறுகள்லாம் பண்ணக்கூடாது, ஆஃப்லைன்ல பண்றாங்க என்னென்ன தவறுலாம் பண்ணக்கூடாதுலாம் நம்ம பார்த்துருந்தோம். அதில் இப்போ வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போறேன். இந்த தவறை மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ரெகுலராக நம்ம வந்து டைரக்டா இங்கே வந்து பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆன்லைன்ல பண்ணக்கூடிய சாத்தியங்கள் இருக்காது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை மு முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போ தான் நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஏன்னா வந்து ஏனோ தானோன்னு பார்த்தா புரியாது. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஒருத்தர் வீடு கட்டுறாரு அப்படின்னா அதுக்கான வீட்டு வரி ரசீது முக்கியம். அதாவது அந்த வீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு முன்னால ஒரு ரசீது போடுவாங்க, அந்த கட்டிட அனுமதி செய்ய ரசீதுன்ற மாதிரி. அதுவும் வீட்டு ரசீது தான். ஆனால் வந்து அதை வச்சு நீங்கள் வந்து எந்த விதமான சலுகைகள் பெற முடியாது. வீடு கட்டி முடிச்ச உடனே நீங்கள் ஒரு ரசீது போடுவீங்க, அதுதான் வீட்டு வரி ரசீது. அந்த ரசீதை வச்சு தான் நீங்கள் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணாலும் சரி, அரசு சம்பந்தமான சலுகைகள் எதாக இருந்தாலும் சரி, மற்றபடி இருப்பிட சான்று எல்லாத்துக்குமே அந்த வீட்டு வரி ரசீது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். அதுலேயும் முக்கியமாக இப்போ வந்து மக்களுக்கு லோன் போடுறதுக்கு கண்டிப்பாக வீட்டு வரி ரசீது கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில வெளியூர்ல இருப்பாங்க, ஒரு மூணு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வர்றாங்க, நாலு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வர்றாங்க அப்படின்னு இருக்க பட்சத்துல வருஷா வருஷம் வந்து இங்க வந்து வீட்டு வரி ரசீது போட்டுட்டு போக முடியாது. அப்பா அம்மா இருந்தாங்கன்னா அவங்க போட்டுருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு அவங்க வந்து ரெகுலரா வந்து போட முடியாது. அதுக்கு வந்து இப்போ ஆன்லைன் சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. எப்படி நம்ம இபி பில் கட்டுறோம், மற்ற பில்லாம் கட்டுறோமோ அதே போல் வந்து வீட்டு வரி ரசீதுமே ஆன்லைன்ல கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த ஆன்லைன்ல கொண்டு வந்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த சிக்கல் தான் இந்த சிக்கல். என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து அந்த வீட்டு வரி ரசீது கட்டும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்டும்போது அந்த ஊ அந்த ஊராட்சி மன்றமோ இல்லை வந்து மாநகராட்சியிலோ ஒருத்தர் நபர் இருப்பாங்க அந்த பஞ்சாயத்துல. அவங்க தான் வந்து அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி நம்மளுடைய வீட்டு வரி ரசீதை பதிவு பண்ண முடியும். மற்றவங்க பதிவு பண்ண முடியாது. இது வந்து கொடுத்துருக்குது. ஒரு தடவை அவங்க பதிவு பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னா அதில் நம்மளுடைய மொபைல் நம்பரை இணைச்சிருவாங்க. அந்த மொபைல் நம்பரை இணைச்சதுக்கு அப்புறம் அந்த மொபைல் நம்பர் மூலியமா நம்ம வந்து ஓடிபி போட்டு நம்ம அடுத்தடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கிராமங்கள்ல கிராம பகுதிகளில் நிறைய பேர் வந்து அந்த மொபைல் நம்பரை கொடுக்காம சும்மா வந்து அவங்க பஞ்சாயத்துல பதிஞ்சிடுறாங்க. அது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும், இல்லை ஏதாவது எழுத்து பிழை இருக்கு, இல்லை வந்து அடுத்த வருஷம் கட்டும்போது உள்ள நுழையும் போது பார்த்தீங்க அப்படின்னா உள்ள நுழையவே முடியாது. ஏன்னா மொபைல் நம்பர் இருந்தால் தானே மொபைல் நுழைய முடியும். அப்படின்னு இருக்க கட்டத்தில் பெரிய சிக்கல் வருது. அதனால மறந்துடாமல் நான் மனக்கொண்டு நான் வந்து எங்கள் வீட்டில் போட்டிருக்காங்க, ஆனால் வந்து மொபைல் நம்பர் இணைக்கல.
அதனால இந்த பிரச்சனையை நான் சந்திச்சேன். பட் நீங்களும் அந்த தவறை பண்ணாம மறந்துடாம மொபைல் நம்பர் இணைச்சிருங்க. அப்படி இணைச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க எந்த ஊர்ல எந்த உலகத்துல இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்க வருஷம் வருஷம் நீங்களே ஆன்லைன்ல நீங்களே பே பண்ணிக்கலாம். இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் இந்த தவறை பண்ணிடுறாங்க. வீட்டு வரி ரசீது ஆன்லைன்ல வாங்கியாச்சு வாங்கியாச்சுன்றாங்களே வெளியே அந்த மொபைல் நம்பர் இணைச்சாச்சா அப்படின்றது மட்டும் தெரிய மாட்டேங்குது. அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அப்படி மொபைல் நம்பர் இணைக்கலைன்னா மறுபடியும் போய் பஞ்சாயத்துல போய் நீங்க இணைச்சிக்கங்க. இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ல வரணும் அப்படின்னா சைடில் உள்ள பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் டச் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ல வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.